நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக அஜெண்டாவில் காங்கிரஸ், திக்கு தெரியாத காட்டில் ராகுல் காந்தி, கை நழுவும் வெற்றி. அட, காங்கிரஸ் என்ன வெற்றி பெறும் என்றா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக எத்தனையோ கருத்து கணிப்புகள் வந்தது. தேர்தல் தேதி அறிவித்து விட்ட பிறகு கூட எத்தனையோ கருத்து கணிப்புகள் வந்தது. அத்தனை கருத்து கணிப்புகளும் பாஜக தனித்து 366 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும், கூட்டணியுடன் 400 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சி வரும் என்று எந்த கருத்து கணிப்பும் சொல்லாத பொழுது இப்போ என்ன திடீர்னு வந்து கை நழுவும் வெற்றின்னு சொல்கிறிய, காங்கிரஸ்காரனே நம்ப மாட்டான் நம்ம வெற்றி பெறுவோம் என்று சொன்னால் நீ புதுசாக கதை விட்றியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. இப்போது எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தெரியுமா? மோடி அவர்கள் எங்கே பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து விட்டால் இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்கிடுவாங்க. இன்னும் யோகி ஆதித்யநாத் ஒரு படி மேலே போயிட்டு இந்தியாவில் ஷரியத் சட்டத்தை அமுல்படுத்துவார்கள் அப்படின்னுட்டு. நம்முடைய அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நீங்கள் பாரம்பரியமாக சொத்து வச்சுருக்கீங்க தெரியுமா, அந்த சொத்துக்கெல்லாம் வரி போடுவாங்க, இல்லைன்னா பிடுங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் யாரெல்லாம் உழைப்பின் மூலமாக முன்னேறி இருக்கிறீங்களோ அவங்களுக்கான சலுகையை கட் பண்ணிடுவாங்க, எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆட்சி வந்தா காங்கிரஸ் ஆட்சி வந்தா அப்படின்னு மேடைக்கு மேடை காங்கிரஸ் ஆட்சி வரப்போகுது என்ற ஒரு உணர்வை இந்திய மக்களுக்கு பாஜக தான் உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. பாஜகவை பாருங்க, ஆரம்ப காலகட்டத்தில் எந்த மேடைக்கு போனாலும் சரி அடுத்தது மோடி தான். ஆனால் அந்த மோடி 400 தொகுதிகளுன்னு போயிட்டு பார்லிமெண்ட் உட்காருவார், அடுத்ததும் 400 தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு எந்த இடத்துலையாவது சரி பாஜக 400 தொகுதியை வெல்லும். பெரும்பான்மை ஆட்சி என்பது இந்தியா ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான உத்தரவாதம். இப்போ நம்ம ஆட்சி நடத்துனது அத்தனையும் டெய்லர் தான், இனிமே தான் மெயின் பிக்சரே வரப்போகுது. பெரிய பெரிய முடிவெடுப்பதற்காக 400 எம்பிக்கள் வேண்டும், அந்த 400 எம்பிக்களை நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு மோடியை பொறுத்த வரைக்கும் முதல் கட்ட பிரச்சாரத்தில் பேசிட்டு இருந்தார். ஆனால் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசுகிறாரு? பெண்களுடைய தாலி கூட மிஞ்சாது அப்படின்னு பேசிட்டு இருக்கார். அப்படின்னா நல்லாவே தெரியுது பாஜகவுக்கு காங்கிரஸ் ஆட்சி வரப்போகுது என்று சொல்லிட்டு மேடைக்கு மேடை காங்கிரஸ் ஆட்சி வந்துருச்சுன்னா காங்கிரஸ் ஆட்சி வந்துடுச்சுன்னா அப்படின்னு கதறுகின்ற காட்சியை பார்க்கின்ற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று திராவிட சிந்தனையில் இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி வந்துவிட்ட மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க ஒரு லாஜிக்கான ஒரு கணக்கை சொல்கிறாங்க.
தென் மாநிலங்கள் மொத்தமாக நமக்கு தெரிந்து 5 மாநிலங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 5 மாநிலங்களில் 4 மாநிலங்களில் காங்கிரஸுக்கு பெரும்பான்மையான எம்பிக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆந்திராவை தவிர்த்துடுங்களேன், தெலுங்கானாவில் எடுத்துங்க, அந்த இடத்துல காங்கிரஸ் ஆனது பெரும்பான்மையாக வெற்றி பெறும். பிஆர்எஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அதோட பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, தெலுங்கானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறுகின்ற அளவுக்கு பாஜக பிஆர்எஸ் கட்சியோ வெற்றி பெறுமா? இல்லை. அதனை தாண்டி கர்நாடகா எடுத்துங்க, என்னதான் பாஜகவுக்கு பெரிய மார்ஜினில் வெற்றி கிடைத்தாலும் கர்நாடகாவில் காங்கிரஸ் சோடை போயிடுமா? தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இல்லை கேரளாவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் சரி காங்கிரஸுக்கு பெரிய எட்ஜ் இருக்கிறது 4 மாநிலங்களில். இப்போது ஆந்திராவே எடுத்துக்கோங்க, தெலுங்கு தேசத்துடன் பாஜக கூட்டணி வைத்து விட்டது. அதனால் ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி பெறுகின்ற எம்பிக்களை தெலுங்கு தேசத்துடன் நேரடியாக மோதுகின்ற ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பாரா? இல்லையே. என்னப்பா காங்கிரஸுக்கும் ஆந்திராவில் எதிரி தான்பா ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னு சொல்லும்போது தெலுங்கு தேசத்துடன் தான் நேரடி போட்டி அன்றி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு காங்கிரஸுக்கு அவ்வளோ பெரிய போட்டி கிடையாது. பிரதான எதிரியும் காங்கிரஸ் கிடையாது. அதுவும் இல்லாமல் காங்கிரஸில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தங்கச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராகவே இருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் எனக்கு உன் ஆதரவு வேண்டும் என்று கேட்டால் ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக நாடாளுமன்றத்தில் தருவார். அதற்கு முன்பாக தெலுங்கு தேசமானது பாஜகவுடன் சண்டை போட்டுட்டு எதிர்கட்சியானது விலகி நின்றது. அதனால் ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் பாஜக நெருக்கமாக இருந்தார். ஆனால் இன்னைக்கு ஆந்திராவில் எதிர்கட்சி வந்து பாஜக நெருக்கமாக இருக்கின்ற போது அவர் இயல்பாகவே காங்கிரஸ் பக்கம் தானே தாவி போவார். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள் காங்கிரஸுக்கு ஆதரவு வலுத்திருக்கின்ற பொழுது இங்கே வெற்றி பெறுகின்ற எம்பிக்களை நம்ம தள்ளிவிட முடியுமா? அதுவும் இல்லாமல் வட மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு வெற்றியை அள்ளி தந்து விடுமா? 2019 பாஜக வெற்றி பெற்ற எல்லா மாநிலங்களும் மீண்டும் அதே அளவுக்கு வெற்றி பெற முடியுமா? ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கின்ற மாநில கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக நின்றன. காங்கிரஸ் தன் கூட்டணியில் சில கட்சிகளை மட்டுமே சேர்த்து கொண்டு நின்றது. இன்னைக்கு இந்தியா கூட்டணி என்பது ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரவில்லை என்றாலும் கூட தேர்தலுக்கு பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் காங்கிரசுக்கு ஆதரவளிப்போம் என்று இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஒப்புதல் வாக்குமூலத்தை ஒரு தேர்தல் அஜெண்டாவை போட்டுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலே சந்திக்கிறாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பஞ்சாபாக இருந்தாலும் சரி, மேற்கு வங்காளமாக இருந்தாலும் சரி, அங்கே ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் தனியாக நிற்கிறாங்க, மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனியாக நிற்கிறாங்க. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு அவங்க ஒரே ஒரு எம்பி வெற்றி பெற்றால் கூட அது காங்கிரஸுக்கு ஆதரவான எம்பிக்கள் தான். தேர்தலுக்கு முன்பு தான் தனித்து நிற்கிறாங்களே கண்டி, ஆனால் தேர்தலுக்கு பின்பு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள் தனித்து நின்றன, பாஜக எதிராக இருக்கின்ற வாக்குகள் பிரிந்து சென்றன.
அதனால் 2019 வட மாநிலங்களில் ஒட்டுமொத்தமாக பாஜக வாரி சுருட்டுச்சு. ஆனால் இந்த முறை எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. குறிப்பாக பாஜகவுடைய ஆட்சியை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய சமாஜ்வாதி பார்ட்டியும் தொகுதி உடன்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள்லாம் இணைத்து கொண்டு அவங்களுக்கும் தொகுதி கொடுத்து உத்தரப்பிரதேசத்தை சமாஜ்வாதி பார்ட்டி கைப்பற்றுகின்ற அளவுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 80 தொகுதிகள் கொண்டதல்லவா உத்தரப்பிரதேசம். அங்கே பாஜக அள்ளிச்சினா தான் அவங்க நினைக்கின்ற தொகுதி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வெற்றியை பொறுத்த வரைக்கும் 2019 கிடைச்ச மாதிரி பாஜகவுக்கு கிடைக்காது என்ற விஷயமானது நன்றாக தெரியும். உளவுத்துறை ரிப்போர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு 1க்கு 2 கொடுத்துருக்குது. அதன் அடிப்படையில் தான் காங்கிரஸ் ஆட்சி வந்துவிடக்கூடாது, காங்கிரஸ் ஆட்சி வந்தாங்கன்னு வச்சுங்களேன் உங்களுடைய சொத்து பத்தெல்லாம் பிடுங்கி குழந்தை அதிகமாக பெற்றுறாங்க பாருங்க, அவங்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுத்துருவாங்க அப்படின்னு பயமுறுத்திட்டு இருக்காங்க. இங்கே யோகி ஆதித்யநாதா இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தா அமித்ஷாவாக இருக்கலாம், மோடியாக இருக்கலாம். இன்னைக்கு இந்துக்களை பயமுறுத்துகின்ற அரசியலை கையில் எடுத்துட்டாங்க. வளர்ச்சி அரசியலும் பேசவில்லை. எதிரியை தூள் தூளாக்கக்கூடிய 56 இன்ச்சு மார்பு என்று சொல்லிவிட்டு புல்வாமா தாக்குதலாக இருந்தாலும் சரி, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பற்றியெல்லாம் பேசின மோடி அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலத்தில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் மரபு சார்ந்த சொத்துக்கள் இருந்தால் அதன் மீது இருக்கக்கூடிய வரிகளை அப்படியே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி போட்டாரு அவர் ஆட்சிக்கு வந்த உடனே. அப்படி நீக்கிறதுனால என்ன ஆச்சு தெரியுமா? இந்திரா காந்தி அவர்களுடைய பூர்வீக சொத்தானது மீண்டும் ராகுல் காந்தி கையில் வந்தது. இந்த மாதிரி நீங்கள் பூர்வீக சொத்து வச்சிருந்தீங்கன்னா அதற்கான டேக்ஸை தள்ளுபடி பண்ணி பாரம்பரிய சொத்தை ஆட்டையை போட்டவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. மீண்டும் இப்போ நம்ம நாட்டில் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பூர்வீகமாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் மீது அவங்க டேக்ஸ் போட மாட்டாங்க. அப்படி டேக்ஸ் போடலன்னா நம்ம நாட்டு பொருளாதாரம் எப்படி போகும் அப்படின்னு பயமுறுத்துகிற அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் ஆனது ஆட்சிக்கு வருகிறது என்ற உணர்வானது பிஜேபியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட தலைவர் வரைக்கும் தெரிஞ்சிருக்கிறது. ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பப்பும் இல்லை, குழந்தையும் இல்லை. அவர் பாரத் ஜோடோ யாத்திரா இருந்தாலும் சரி, நியாய யாத்திராவாக இருந்தாலும் சரி, அதாவது வடக்கிருந்து தெற்கவும் அதே மாதிரி கிழக்கிருந்து மேற்கவும் அவர் இந்தியாவை குறுக்கும் நெடுக்குமாக நடந்தது. அவர் ஒரு பெரிய தலைவராக இன்னைக்கு மக்கள் மத்தியில் வளர்த்து இருக்கிறது. கடந்த காலங்கள் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பெரிய தலைவராக இல்லாமல் போகலாம், ஈர்ப்பு சக்தி இல்லாத ஒரு தலைவராக இருக்கலாம், கவனம் பெறாமல் இருக்கலாம். ஆனால் அதே அளவுக்கு செல்வாக்குத்தான் இப்போ ராகுல் காந்தி இருக்குது என்று சொல்லிவிட்டு பாஜகவால் முடிவுக்கு வந்துட முடியுமா? மோடிக்கு இணையான தலைவர் ராகுல் காந்தி இல்லை என்றாலும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரை விடவும் ராகுல் காந்திக்கு அதிகமான கரிஷ்மேட்டிக் தன்மை இருக்கிறது. அதனால இப்போ ராகுல் காந்தி அவர்களை மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டாங்க. அதனால தான் களம் மாறுது என்பதை புரிந்து கொண்டு தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோதான், 2014 காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோதான் எதனா சொன்னாங்களா? 2019 காங்கிரஸ் ஆட்சி வந்தால் அவ்வளோதான் எதனா சொன்னாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணுவோம், அடுத்தது இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று பேசின பாஜக இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி வந்தால் அவ்வளோதான் அப்படின்னு ஒவ்வொரு மேடையும் பேசுனா காங்கிரஸுக்கு வெற்றி இருக்குது என்பதை பற்றி பாஜக நல்லா தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வீடியோவுடைய ஆரம்பத்திலேயே சொன்னோம், கை நழுவும் வெற்றி அப்படின்னு சொன்னோம். என்னப்பா இது திமுக அஜெண்டாவில் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நாட்டில் ஆளுகின்ற அரசு வேண்டாம் என்று மக்கள் எப்போது முடிவெடுப்பாங்க தெரியுமா? இந்த அரசாங்கமானது மக்களுக்கு எதிராக பல தவறுகளை செஞ்சிடுச்சு, இந்த அரசு மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளோதான் சோலி முடிஞ்சது அப்படின்னு எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியின் மீது என்னென்ன குற்றச்சாட்டுலாம் அடுக்க முடியுமோ அத்தனை குற்றச்சாட்டுகளும் அடுக்கி மக்கள் இந்த ஆட்சியில் என்ன வேதனையெல்லாம் அனுபவிச்சாங்களோ அந்த வேதனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது இந்த ஆட்சி வேணாப்பா, தூக்கி எறிஞ்சிட்டு புதிய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க மக்கள். ஆனால் இப்போ காங்கிரஸ் ஆனது திமுக அஜெண்டாவை கையில் எடுத்திருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும், 2001லேருந்து 2006 வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி ஆண்டாங்க. அந்த ஆட்சியில் எந்தவித குறைகளும் அல்ல, எந்தவித ஊழல் புகாரும் அல்ல. அப்படின்னா ஜெயலலிதாவை வீழ்த்தியே ஆக வேண்டும். என்ன குறைய சொல்றது மக்களுக்கு முன்பாக? 96 காலகட்டத்தில் ஜெயலலிதா ஆட்சியை வந்து வளர்ப்பு பிள்ளைக்கு எவ்வளோ கல்யாணம் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஊழல்களை அடுக்கி இனி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஆண்டவனே காப்பாற்ற முடியாது என்று சொல்லி ரஜினிகாந்துடைய வாய்ஸ் எல்லாம் வச்சு வெற்றி பெற்றார்கள். ஆனால் 2001 2006 காலகட்டத்தில் எந்த குற்றச்சாட்டும் ஜெயலலிதா மீது வைக்க முடியல திமுகவினால. அதனால திமுக அடுத்த வியூகம் எடுத்தது என்ன தெரியுமா? மக்களுடைய ஆசையை தூண்டுவது. திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்ய போறாங்க, திமுக வந்தா இந்த இலவசங்கள்லாம் தரப்போறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய பெரிய இலவசங்களை திமுக அறிவித்தது. அதில் நிலம் இல்லாதவர்களுக்கு 2 ஏக்கரா நிலம், அது நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியும். ஆனால் வாக்குறுதியாக 2006 கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கலர் டிவி, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த மெத்தேடை, அந்த அஜெண்டாவை இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் மோடி ஆட்சிக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியல. அந்த குற்றச்சாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல. அதனால பெரிய பெரிய இலவசங்களை திமுக அஜெண்டா மாதிரி தந்திருக்கின்றார். 8000 ரூபாய் மாசம் மாசம் பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ஆண்டுக்கு, பெருசு பெருசு பெண்களுக்கு 50% அரசு வேலையில். இப்படி திமுக எப்படி இலவசங்களை அறிவித்து 2006 வெற்றி பெற்றதோ அதே மாதிரி இப்போ மீண்டும் திமுக அஜெண்டாவை கையில் எடுத்து ஒட்டுமொத்தமாக இலவசங்களையும் சரி பரிசு பொருட்களையும் அறிவித்து மோடிக்கு எதிராக காய் நகர்த்திட்டு இருக்காரு. அதுதான் நம்ம சொன்னோம், திமுக அஜெண்டாவை கையில் எடுத்திருக்கின்றார் ராகுல் காந்தி என்று சொன்னோம். அதனை தாண்டி திமுக என்னவெல்லாம் கோரிக்கை வச்சதோ அந்த கோரிக்கையை தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு திக்கு தெரியாத காட்டில் ராகுல் காந்தி, ராகுல் காந்தியுடைய பெருமையை எவ்வளவோ எதிர்க்கட்சிகள் பேசுகிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் பாருங்க, ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் என்று யாருமே சொல்லலை.
ஏன் தெரியுமா? ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ காங்கிரஸுக்காக உழைத்தாலும் சரி, மோடியை வீழ்த்த வேண்டலாம் என்று சொன்னாலும் சரி, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று சொல்லலை. அதனாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலை சுற்றி போயிருக்கிறார். ராகுல் காந்தியுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2014 இருக்கலாம், இல்லை 2019 இருக்கலாம், பிரதமர் வேட்பாளர் இன்னும் என்று சொல்லவே இல்லை, யார் என்றும் அடையாளம் காட்டல. அப்படி இருப்பதனால தான் நம்ம தோத்தோம். நமக்கான ஆட்சியை யார் தரப்போகிறாங்க, மோடிக்கு இணையாக யார் இருக்கிறாங்க காங்கிரஸில் எப்படின்ற சந்தேகமானது மக்களுக்கு இருக்குது. ஸோ அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது எதிர்கட்சியினுடைய கடமை இல்லையா? அதனால் 2014, 2019 இந்த ரெண்டு காலகட்டத்திலும் பிரதமர் வந்து மோடி என்கின்ற போது அவருக்கு இணையாக யார் இருப்பாங்க என்ற அடையாளத்தை காட்டுகின்ற போது ஒப்பிட்டு பார்த்து வாக்களிப்பதற்கான வாய்ப்பை மக்களுக்கு தரவில்லை. இப்போதும் அதே மாதிரி தான் கடந்த காலத்தில் இந்த வியூகம் தோல்வி அடைந்த பிறகு கூட மீண்டும் ஏம்பா ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று சொல்லிவிட்டு காங்கிரஸோ இல்லை ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளோ அறிவித்திருக்க வேண்டும். ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் நிறுத்துவதற்கு என்ன தகுதி இல்லை, ஏன் தயக்கம்? இது ராகுல் காந்திக்கே இருக்குது. ஓடி ஓடி உழைச்சாலும் சரி நம்மளை முன்னிறுத்த மாட்டுறாங்களே, நம்மளை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு நம்ம எந்த பக்கம் போனோம்னு தெரியலையே, திக்கு தெரியாம அலையிறோமே அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் பிரதமர் வேட்பாளரை முன் நிறுத்தாததுனால நம்ம தோல்வியடைஞ்சோம். அப்படி தோல்வி அடைந்த பிறகு கூட இவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியலையே, பிரதமர் வேட்பாளர் நான் தான் என்று சொன்னால் 10 பேர் பிச்சுக்கின்னு ஓடுவானே, என்ன பண்ணுறது என்று தெரியாம திக்கு தெரியாத காட்டில் தொலைஞ்சிட்டு ஒருத்தன் தேடிக்கிட்டு இருப்பான் பாருங்க வழியை. அந்த மாதிரி இன்னைக்கு வெற்றியை எப்படி நமக்கான பரிசாக மாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு வழி தெரியாம அல்லல் பட்டு கொண்டு இருக்கின்றார் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். அதோட கை நழுவும் வெற்றின்னு ஒன்று சொன்ன கடைசியில் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மாநில தேர்தலுக்கும் நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அந்த மாநில மக்களுடைய ஆசையை தூண்டி இலவசங்கள் மூலமாக வாழ்க்கை முன்னேறிவிடும் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று நிறைய வாக்குறுதி கொடுக்கிறார். ஆனால் கர்நாடகாவை தவிர வேற எந்த மாநிலத்திலும் சரி இந்த இலவச அறிவிப்புகளோ இல்லை கவர்ச்சியான திட்டங்களோ மக்களை கவர்கின்ற அறிவிப்புகளோ எதுவுமே எடுபடலை. இப்போவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதே யுக்தியை கையில் எடுத்திருக்காருன்னா அது வெற்றியை தருமா? லேட்டஸ்ட்டாக 5 மாநில தேர்தல் நடந்தது. அந்த 5 மாநில தேர்தலில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தந்த வாக்குறுதியை விட பெருசு பெருசாக கொடுத்தார். ஒரு 5 மாநிலத்திலே வேலைக்காகாத இந்த தேர்தல் வாக்குறுதிகள் எப்படி இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் வாக்குறுதி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுவிடும்? மொத்தத்தில் சிறுபான்மையர்களை இந்த 5 மாநில தேர்தலில் முன்னிறுத்தல ராகுல் காந்தி. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையர்களை ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாக்குகள் நமக்கு கை கொடுக்கும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்து கூட கொடுத்துருக்குறாங்க. மக்கள் முட்டாள் என்று நினச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால தான் திமுக இலவசங்களை அறிவித்து 2006 காலகட்டத்தில் வெற்றி பெற்ற மாதிரி இப்பொழுதும் வெற்றி பெற்று விடலாம் என்பதற்காக ஏகப்பட்ட அறிவிப்புகளை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அறிவிப்புகளும் இந்த இலவசங்களும் காங்கிரஸை வெற்றி பெற செய்து அரியணைக்கு அழைத்து செல்கிறதா இல்லையா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.